இந்த மாதிரி தான் வந்து வந்து போய் நிற்பீங்க சபையில் இந்த மாதிரின்னா நம்ம சபை சொல்ல ஊடகத்தில் போடணும்ல எவ்வளோ பேர் திரு சபைக்கு போய் கூட எந்த பிரச்சனையும் இல்லை அடுத்த ஜென்ரேஷனாக சொல்கிறாங்க எங்கள் அப்பாலாம் ரொம்ப நாள் ஊழிய செஞ்சாங்க இல்லை ஊழியக்கார ஆதரிச்சாங்க எங்கள் குடும்பம் விருத்தி அடையலையே நீங்கள் மாற்றமே இல்லை ஏமாற்றம் தான் மிச்சம் மாறணுன்னா இங்கே தான் மாறணும் மன கிளைகள் மாறணும் ஞானம் பிரகாசிக்கணும் எதுவுமே நான் செய்ய மாட்டேன் ஆனால் என்னை சுற்றி இருக்கிறது எல்லாம் மாறணும்னாக்கா மாறாது அதனால தான் மேலேயும் நமக்கு கசப்பு வருது அவனை குறை சொல்றது இவனை குறை சொல்றது இவனுக்கு குறை சொல்றது அவனை குறை சொல் இப்படி என் ஓட்டமே முடிஞ்சிடும் இதே பழக்கம் அடுத்த ஜென்ரேஷன் நான் கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவேன் வேதம் ஒன்று சொல்லுகிறது என் வழிக்குள் வேற மாதிரி இருக்கிறது ஆனால் வேதத்தை சுமக்கிறேன் தேவ நாமும் நான் இருக்கிறேன் இப்போ புரிந்து கொள்ளறதா கொல்ல முடிக்கிறதா வேதம் ஆசீர்வாதம் ஏன் தடைப்படுகிறது என்று பணக்கஷ்டம் என்றால் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் சரீரத்தில் உபத்துறோம்னாக்க ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் தொன்று தொட்டு வரக்கூடாது அப்போனா சுபாவத்தில் பிரச்சனை இருக்கிறது சுபாவத்தில் பிரச்சனை இருக்கிறது செலவு பண்ணுற விதத்தில் பிரச்சனை இருக்கிறது அதை பிரச்சனை உங்களோட சாய்ஸ்லேயே ட்ராபிள் இருக்கும் தெரியாது கொஞ்சத்தில் கூட அந்த சுய பரிசோதனை இருக்காது நம்ம எங்கே இருக்கிறோம் எங்கே வந்துருக்குறோம் எங்கேருந்து எங்கே உருட்டி விடப்பட்டிருக்கிறோம் இன்னமும் நம்ம அந்த ஆதிக்கத்தில் திறகுற அளவுக்கு அகந்தையோட ஆணத்தோட்டு நடக்கிறோமே அந்த எண்ணமே இருக்காது அதனால தான் சமுதாயம் சில பேரை காரி உமிழும் என்ன சொல்லுன்னா இன்னும் கூட புத்தி வரத பற்றி அவனுக்கு இன்னும் கூட திருந்துள்ள அவன் சமுதாயம் எப்படிலாம் சொல்கிறது அதே சமுதாயம் என்ன சொல்லும் அவன் முன்ன மாதிரி இல்லை ரொம்ப எங்கேயோ போயிட்டாங்க அவங்க அங்கே தான் இருப்பான் சொல்ல வருகிற வார்த்தை மெச்சிக்கொள்ள நம்ம வாழ முடியாது வாழவும் கூடாது நமக்குள்ளே வருகிற மாற்றம் அவற்ற பேச வைக்கும் மாற்றம் வேண்டும் என்றால் ஏமாற்றம் வேண்டாம் என்றால் முதல்ல உங்களை நீங்கள் பாருங்கள் பொறுமை இருக்குடா பொறுமை இருந்துச்சுன்னா நீங்கள் பொறுமை உள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பாங்க செலவு ஞானம் வேணும் லேண்டு சீப்பாக கிடைக்குதுன்ட்டு ரொம்ப பிரச்சனை கூடாது ஆமாம் எதுலையாவது போய் லேண்டை போயிடுவீங்க அப்புறம் லேண்டு ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம் ஆகிடும் யாத்திரை அம்மா புஸ்தகம் மாதிரி ஆகிடும் அப்புறம் கோர்ட்டுக்கு கேஸுக்கும் கோர்ட்டுக்கு கேஸுக்கும் சுற்றி கடைசியில் நம்ம போய்ட்டு ஆயுஸ் நாட்களாக சில பேருக்கு முடிஞ்சிருக்கும் சில பேர் எல்லைக்கு சண்டை போடுவான் கல் கடிச்சிட்டோம் நிலத்தை விற்று வழக்காட வேண்டியதாகிடும் வழக்குக்கு விளக்குறது மனுஷனுக்கு மேன்மை ஒரு அவன் கேட்டான்னா கொடுத்துருயா ஒழிஞ்சு போகுது உன்னை வேறு எதுவுமே கருத்து ஆசீர்வதிப்பார் இது எப்படி இவ்வளோ போட்டு கூட்டி கழித்து ஏறி இறங்கி பார்த்தீங்கன்னா செலவு இதோட அதிகமாயிடும்